Jesus வில் பிரியமான எனது அருமை சகோதர சகோதரிகளே, இறை வார்த்தையே என் வாழ்வு. சில ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு இளைஞன், மிகவும் நல்ல ஒரு பையன், தன்னிடம் வெகு நாட்களுக்கு முன்பாக அவன் அனுபவித்த வேதனைகளை பகிர்ந்து கொண்டான். எப்படி என்று பார்க்கின்ற பொழுது, அவனுடைய வாழ்க்கை எல்லாம் இழந்து விட்டது. இனி என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு மகிழ்ச்சியோ அல்லது துள்ளி குதிக்கின்ற ஒரு நேரமோ வராது. என்னுடைய வாழ்க்கை முற்றிலுமான தோல்வி என்பதை நினைத்து கொண்டு வாழ்ந்தவன் எப்படி வாழலாம் என்று நினைப்பதை விட அவன் வாழ்வில் எப்படி சாகலாம், எப்படி நான் இந்த வாழ்வில் இருக்கக்கூடாது, இந்த உலகத்தில் வாழக்கூடாது என்பதை எண்ணி பார்த்தவனாக வாழ்ந்த அந்த சகோதரருடைய வாழ்வு. அவன் நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டான். அவங்க அப்பா அம்மா அசிங்கப்படுத்தியிருக்கிறாங்க, கேவலப்படுத்தியிருக்கிறாங்க, வேதனைக்கு உள்ளாக்கி இருக்கிறாங்க. அதாவது நீலாம் ஒண்ணுக்கே உதவாதவன், இந்த வாழ்க்கையில நீ வாழ்றதுக்கே தகுதியற்றவன், உன்னை வச்சிருக்கிற நேரத்துக்கு நான் வேற ஏதான தென்னை மரத்தையோ அல்லது நாயோ வளர்த்தால் கூட எனக்கு பயன் இருக்கும் அப்படின்னு சொல்லி பல வகையில துன்புறுத்தி, வேதனைப்படுத்தி, காயப்படுத்தி கொச்சையாக பேசியிருக்கிறார்கள். ஆனால் அந்த பையன் அதெல்லாம் உள்ள வாங்கிக்கணும், அதையெல்லாம் அவனுடைய வாழ்விலே வைத்து கொண்டு அவன் இன்னும் என்ன செய்யலாம், எப்படி என்னுடைய வாழ்க்கையிலே நான் இப்படியெல்லாம் திட்டு வாங்குவதன் வழியாக நான் எதை நான் எடுத்துக்கொள்ளப் போகிறேன் என்று அவன் சிந்தித்து பார்த்தது உண்டு. ஏன் ஃபாதர் நான் செத்து கூட போயிடலாம் அப்படின்னு நினைச்சதும் நான் உண்டு. பல முறை அதற்கான வாய்ப்புகளை தேடி இருக்கிறேன், பல முறை அதை செய்வதற்கான முயற்சிகளை எடுத்திருக்கிறேன். ஆனால் ஏதோ ஒரு வகையில் இதுவரை கடவுள் என்னை வழி நடத்தி வந்திருக்கிறார். ஆனால் இன்னைக்கு நான் உருமாறி என்னுடைய வாழ்வு நிலையை நான் மாற்றிக்கொண்டு ஒரு உயர்ந்த நிலையில் நான் இருக்கிறேன். ஏறக்குறைய என் கையில் எதிர்பாராத ஒரு சம்பளத்தை நான் பெற்றுக்கொண்டிருக்கிறேன். இப்பொழுதும் நடைமுறையில் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்றால் அன்று இறைவன் கொடுத்த அந்த சக்தி, இறைவன் எனக்கு கொடுத்த அந்த சக்தியினால் நான் இன்னும் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இன்னும் என்னை இறைவன் மீட்டுக் கொண்டிருக்கிறார். யாருக்கு முன்னாடியெல்லாம் என்னை கேவலமாக பேசினார்களோ இறைவன் என்னை உயர்த்தி இருக்கிறார். என்னைக்கு என்னை உபயோகமே படாதவன் என்று சொன்ன அதே வாய் இன்னைக்கு உதவி செய்கிற அளவுக்கு, பலருக்கும் என்னால் முடிந்த உதவியை செய்யும் அளவுக்கு இறைவன் என்னை உயர்த்தியிருக்கிறார். அன்னைக்கு இறைவன் கொடுத்த அந்த பலம், அன்று ஒரே நாள் இறைவனை உற்று நோக்கி அமர்ந்த அந்த நேரம் இன்று என்னுடைய வாழ்வை உயர்த்தி இருக்கிறது. எனவே பிரியமானவர்களே, இதை நான் வாழ்வில் ஒப்பிட்டு பார்க்க, நம்மளுடைய வாழ்விலே ஒப்பிட்டு பார்க்க ஆசைப்படுகிறேன். மிக குறிப்பாக இந்த நற்செய்தி அதுதான் அழகாக எடுத்துக் கூறுகிறது. அவன் இறந்து கிடக்கிறான். Jesus அவர் அவருடைய அருகாமையில் சென்று அதை தொட்டு பார்த்து, இளைஞனே எழுந்திரு என்று சொல்கிறார். அவனும் எழுந்து அமர்ந்து பேசுகிறான். எனவே பிரியமானவர்களே, நாம் இன்றைய நாட்களில் இளைஞர்களுடைய வாழ்வை பார்ப்போமே.
ஏதோ தொலைச்ச போலேயே வாழ்கிறாங்க. எங்க தொலைஞ்சோம், ஏது தொலைஞ்சோம், எதனால தொலைஞ்சு போயிருக்கிறோம், எப்படி வாழ்வது, எதன் அடிப்படையில வாழ்வது, யாரின் அடிமையிலே வாழ்வது, எப்படியெல்லாம் வாழ்ந்தால் இந்த சமுதாயத்திலே நானும் உயர்ந்து நிற்க முடியும் என்று பல ஏக்கத்திலும் கவலைகளிலும் எப்படி வாழ்வது என்று தெரியாமல் திக்கற்று போய் திசை மாறி விழுந்து கிடக்கிறார். இவர்களுடைய வாழ்வை யார் மாற்ற முடியும் என்றால் இறைவன் மட்டுமே. அன்று நம்பிக்கையோடு கொண்டு வருகிறார், அங்க உயிர் பெறுகிறான். அவன் வார்த்தைகள் எல்லோருக்கும் மத்தியிலே கேட்கப்படுகிறது. எனவே நம்மளுடைய வாழ்வுல கண்டிப்பா இளையோர்கள் இன்றைய காலகட்டத்திலே நாம் தோற்று போகிறோம். பல விதங்களிலே நம்மளுடைய வாழ்வு அழிந்து போகிறது. பல விதங்களிலே நம்மளுடைய வாழ்வு எப்படிப்பட்ட ஒரு முயற்சிகள் எடுத்தாலும் மீண்டும் மீண்டுமாக நாம் விழுந்து போகிறோம். ஆனால் நாம் எங்கு இருக்க வேண்டும் என்றால் உறுதியோடு இந்த இறைவன் என்னை தொடுவார், நான் எழுந்து நிற்பதற்கு அவர் எனக்கு வாய்ப்பை தருவார், அவர் என்னை முழுமையாக அர்ச்சித்துள்ளார், ஆசீர்வதித்துள்ளார், என்னுடைய கரங்களை பிடித்து தூக்கி நிறுத்துவார். யாருக்கு முன்பெல்லாம் நான் தலை குனிந்தனோ அவர்களுக்கு முன்பெல்லாம் அவர்கள் என்னை உயர்ந்து பார்க்கும் அளவுக்கு என்னையும் உயர்த்துவார் என்று நான் நம்பிக்கையோடு இருக்கிறேனா? அன்று அந்த தாயை பார்த்தவுடனே இறைவன் உதவி செய்கிறார். இன்று உங்களுடைய பெற்றோர்களை பார்க்கின்ற பொழுது, இளைஞராகிய நீங்கள் உங்களுடைய பெற்றோர்களுடைய வேதனைகளை நீங்கள் கண்டு ஆராய்ந்து பார்க்கின்ற பொழுது அந்த பெற்றோர்களுடைய கண்ணீரை இறைவன் உண்மையாக பார்க்கிறார். அந்த பெற்றோருடைய வருத்தங்களையும் கண்ணீர்களையும் ஜெபங்களையும் கேட்டு அவர் உண்மையாக எது தேவைப்படுகிறதோ அதை நிறைவாக தருவதை நாம் பார்க்கிறோம். அன்று அந்த உண்மையாக அந்த தாய் வருத்தத்தோடு இருக்கிறாள். அனைத்தையும் இழந்து விட்டேன் என்று தவிக்கின்ற அந்த தாய்க்கு உயிர் கொடுத்து அங்கு உருவு கொடுத்து இறைவன் அந்த மகனை அவளுக்கு பரிசாக தருகிறார். எனவே பிரியமானவர்களே, இன்றைய காலகட்டத்திலே பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளை நான் எப்படி வளர்த்து எடுக்கிறேன், என்னுடைய இளைஞர்களை நான் எப்படி பார்க்கிறேன், அவர்களை சபிக்கின்றேனா அல்லது இறைவன் கொடுத்த வரம் என்று அவர்களை நான் வாழ்வதற்கான முயற்சிகளை நான் எடுத்து அவர்களை உருவாக்குகிறேனா, உரு ஊட்டுகிறேனா, அவர்களுக்கு மறுவாழ்வை தருகிறேனா என்று நாம் சிந்தித்து பார்ப்போம். பல நேரங்களிலே இன்று பெற்றோர்கள் என்ன சொல்றாங்க, நான் சம்பாரிச்சு படிக்க வச்சேன், எனக்கு சம்பாரிச்சு கொடுத்துட்டு போட்டும், எனக்கு சம்பாரிச்சு கொடுத்துட்டு போட்டும், அதுல என்ன இருக்கு, நான் இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டிருக்கேன், அந்த கஷ்டத்தெல்லாம் அவங்க கொடுக்கணும்ல அப்படின்லாம் சொல்ற பெற்றோர்கள் இருக்கிறாங்க. வேண்டும் அவர்களை எழும்புவதற்கு ஆன முயற்சிகளை எடுக்க வேண்டும். அவர்கள் தோல்வி உற்று துவண்டு போகின்ற பொழுது மற்றவர்களுக்கு மத்தியிலே அவர்கள் இவ்வளவுதான் அப்படின்னா இல்லை, உன் ஆண்டவர் உன்னோடு இருக்கிறார், உன்னுடைய முயற்சிகளை நீ இன்னும் மிகுதியாகவே, உன்னுடைய ஒவ்வொரு முயற்சிகளையும் இறைவன் ஆசீர்வதிக்கிறார் என்று நம்பி உன்னுடைய முயற்சிகளை எடுத்து பாரு, கடவுள் உன்னை ஆசீர்வதிப்பார், எல்லோருக்கும் முன்பாக நீ உயர்ந்திருப்ப அப்படின்னு நம்ம சொல்றதுக்கான பெற்றோர்கள் இருக்கிறார்களா? வேணாம் விடுப்பா, ஒன்றும் இல்லைப்பா, அவ்வளோதான்ப்பா, நம்ம பார்த்துக்கலாம்ப்பா, அவ்வளோதான்ப்பா, இதுக்கு மேலே நம்ம ஏன்ப்பா முயற்சி எடுக்கணும், எதுக்குப்பா நம்மளுடைய முயற்சியை போட்டு உலகத்தில் இல்லது நம்மளுடைய வீட்டு அருகாமையில் அசிங்கப்படணும் அப்படின்னு நினைக்கிற பெற்றோர்களுக்கெல்லாம் சொல்வது இதுதான்.
இறைவன் உங்களுடைய கண்ணீர்களை உயர்த்தி வைப்பார். உங்களுடைய கண்ணீர் துளிகளை எண்ணி வைத்திருக்கிறார். எனவே உங்களுடைய பிள்ளைகளுக்காக நீங்கள் ஜெபிக்கிறீர்கள் என்றால் இறைவன் உண்மையாக செவி கொடுத்து கேட்டு அதை நிறைவேற்றி தருகின்ற இறைவனாக இருக்கிறார். எனவே பெற்றோர்களே, யாரும் உங்களை பிள்ளைகளை சபிக்காதீர்கள். மாறாக அவர்கள் ஜெயிப்பதற்கு செபியுங்கள். இறைவன் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் உங்களுடைய எண்ணங்களையும் உங்களுடைய சிந்தனைகளையும் உங்களுடைய பிள்ளைகளின் வளர்ச்சிகளையும் அவர் ஆசிர்வதித்து வெற்றியை தருவார். ஆமென்.